அனைவருக்கும் வணக்கம். இப்போ உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இப்போ அந்த உயிர் எழுத்துக்களில் இரண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு வகைகளாக பிரிக்கிறோம். குறில் அப் குறில் எழுத்துக்கள் அப்படி அப்படின்னா என்னன்னா, ஓசைகளை வந்து இரண்டாக பிரிக்கிறது. அதாவது குறுகிய ஓசை உடைய சொற்களை குறில் எழுத்துக்கள் என்றும், நீண்டு ஒலிக்கக்கூடிய ஓசையுடைய எழுத்துக்களை நெடில் என்றும் பிரிக்கிறோம். இப்போ உயிர் எழுத்துக்களில் முதல்ல எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நோட்டில் பாருங்க. இப்போ பாருங்க, உயிர் குறில் எழுத்துக்கள் ஐந்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ. இப்போ நான் எப்படி படித்தேன் பார்த்தீங்களா? அதாவது குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள், சரிங்களா? மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. அ, இ, உ, ஏ, ஓ. இப்போ அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்கள். அது வந்து மொத்தம் ஏழு. இப்போ நீண்டு சொல்லணும், நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்கள் எல்லாமே நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அப்போ உயிர் குறில் எழுத்துக்கள்ல எத்தனை? ஐந்து இருக்கு. உயிர் நெடில் எழுத்துக்கள்ல எத்தனை இருக்கு? ஏழு. இவை இரண்டையும் கூட்டினா எத்தனை? பனிரெண்டு. அப்போ உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. இதை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். உயிர் குறில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சுதுங்களா? நன்றி.